அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஃபோர் கார்ட் பற்றி பார்க்க போறோம். ஃபோர் கார்ட் இது நம்ம கடை பிரைவேட் லிமிடெட் கம்பெனி பேர், சரிங்களா? ஸோ இந்த கம்பெனி தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடியில் உடன்குடி என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ சிக்ஸ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஓன் வேர்ஹவுஸே இந்த கம்பெனி கட்டமைச்சு வச்சிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு கம்பெனியும் இந்த மாதிரி ஓன் வேர்ஹவுஸ் வந்து கட்டினது கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கம்பெனி வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பொருட்களை, மளிகை பொருட்களை கொடுத்து உங்களுக்கு வந்து வருமானம் தந்துட்டு இருக்காங்க. ஸோ மளிகை பொருட்களுக்கான செலவுகளை நம்ம வந்து மிச்சப்படுத்திக்கலாம் இந்த கம்பெனியில். ஸோ இந்த கம்பெனியில் ரெண்டே ரெண்டு பேக்கேஜ் தான். மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பேக்கேஜ் ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி அறநூறுவா பேக்கேஜ் ஒன்று. ஸோ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பேக்கேஜில் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபா மதிப்புள்ள மளிகை பொருட்கள் உங்களுக்கு மாதம் மாதம் பன்னெண்டு மாதம் தராங்க. ஸோ நீங்கள் கட்டக்கூடிய மணிக்கு வந்துருச்சு, சேஃப் ஆகிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் பத்தொம்பது ரூபா டெய்லி தராங்க. So zero point five percent வந்து டெய்லி தராங்க. நம்ம எவ்வளோ தொகை கொடுத்து வாங்குறோமோ அந்த தொகையை ரிட்டர்ன் தராங்க ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக. So daily zero point five percentage அப்படின்னா பத்தொம்பது ரூபா வருது அந்த பேக்கேஜுக்கு. டெய்லி பத்தொம்பது ரூபா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில், வாட்ஸ்அப்பில், யூடியூப்ல.